ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Madhunisha YouTube channel. Friends, இன்றைக்கி என்ன வீடியோனா என்னுடைய ஒரு நாள் பொழுது எப்படி போகுது அப்படின்றத பார்க்க போகிறீங்க. கிராமத்து வாழ்க்கை பிடிக்கும்னா மறக்காமல் நம்ம சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோஸ் எல்லாம் உங்களை வந்து சேரும். இப்போ அங்கே வீடியோக்குள்ளே போகலாம். காலையில் இது வந்து ஜனவரி ரெண்டாம் தேதி எடுத்தது, வருஷத்தோட ரெண்டாவது நாள். இந்த நாளில் எனக்கு கொஞ்சம் கஷ்டமாக தான் ஆரம்பிச்சிது. காலையில் டீயோடு ஆரம்பித்து ஒரு எட்டு மணி போல் சரியான வயிறு வலி வந்துடுச்சு. அதனால் பழைய சாதத்தில் தண்ணி ஊற்றி வச்சுருந்தேன். அதில் தயிர் போட்டு நல்லா கரைச்சி குடிச்சிட்டு அதுக்கப்புறமா பாத்திரமெல்லாம் இருந்தது. என்ன தான் வலி இருந்தாலும் என்ன தான் நம்மளுக்கு உடம்பு சரியில்லாமல் போனாலும் நம்ம வேலையை நம்ம தான் செஞ்சுக்கணும் அப்படின்றதுனால பாத்திரமெல்லாம் அப்படியே இருந்தது. ஜனவரி ஃபஸ்ட்டுக்கு ஊர் சுற்ற போனதுனால பாத்திரம்லாம் அப்படியே இருந்தது. அதனால் அதெல்லாம் கழுவி வச்சுட்டு வருஷத்தில் முதல் நாள் டிவி இன்றைக்கி தான் போட்டேன். போட்டு ஃபஸ்ட்டு இந்த சாங்கு தான் போயிட்டு இருந்தது. அதை பார்த்துட்டு அப்படியே அடுப்பு பற்ற வச்சு த குளிக்கலான்னு சொல்லிட்டு அப்படியே குளிர் காஞ்சிட்டு இருந்தேன். இந்த குளிர் காலத்தில் அடுப்பு பக்கத்தில் உக்காஞ்சி கொஞ்ச நேரம் அந்த கையை கா அனலை காமிச்சி மூஞ்சியில் வைக்கிறப்போ அவ்வளோ சுகமாக என்ன இதமாக இருக்கும். அப்படியே வெயிலும் அடிச்சிட்டு இருந்தது. குளித்து முடிச்சுட்டு குட்டி பொண்ணையும் ரெடி பண்ணி ஃபஸ்ட்டே வருஷத்தில் முதல் நாள் குட்டி பொண்ணு பால்வாடிக்கு போகிறாங்க. அவங்களே ஜாலியாக ரெடியாகி போயிட்டாங்க. போயிட்டு அங்கே தரமான சிறப்பான சம்பவம் நடந்தது. பாம்பு பார்த்தோம், நாகப்பாம்பு. அது அந்த பூனை பக்கத்தில் நின்றுட்டு அப்படியே படம் எடுத்துகிட்டு இருக்குது. நான் ஊர் ஜனமே அங்கே தான் இருந்தாங்களே. அந்த பாம்பெல்லாம் பார்த்துட்டு அப்படியே கொஞ்ச நேரம் பாப்பாவுக்கு பால்வாடியில் சாப்பாடு ஊட்டிட்டு கூட்டிகிட்டு வந்துட்டேன். கூட்டிகிட்டு வந்து ஒரு பன்னெண்டரை ஒரு மணிக்கும் போல் கூட்டிகிட்டு வந்துட்டேன். இந்த பாம்பு பாருங்க அப்படியே நெளிஞ்சிக்கிட்டு போகுது. இது நாகப்பாம்பு, நல்ல பாம்பு எதனா சொல்லுவாங்க. அது பா அந்த பூனை அப்படியே படம் எடுத்துகிட்டு இருக்குது. வந்துட்டு நான் வந்து மதியம் ரச சாதமும் நேற்று வச்ச சிக்கன் குழம்பு சூடு பண்ணி அதுலேருந்து சிக்கன் பீஸை மட்டும் போட்டு சாப்பிட்டுட்டேன். யாருக்கெல்லாம் இந்த காம்பினேஷன் பிடிக்கும்னு கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் ஈவினிங்காக வந்துடுச்சு. கழுவி வச்சிருந்த பாத்திரத்தெல்லாம் எடுத்து வைக்கணும்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு இருந்தேன். இந்த அடுக்கு டிப்புன்னு இது பண்ணி இது கொஞ்சம் அந்த இது மாதிரி இருக்குது, கிளிப்பு மாதிரி இருக்குது. கொஞ்சம் மேலே தூக்குனா இதுவாகும் சொ இதுவாகும் போல் சரியாக க்ளோஸ் பண்ண முடியல. அதை எப்படி எப்படியோ பார்த்து படாத பாடுபட்டு அதை க்ளோஸ் பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் இருக்கிற பாத்திரத்தெல்லாம் எடுத்துன்னு போய் உள்ளே வச்சுட்டு அழகாக பூ பூ பூத்துருந்து இந்த பூசண பூ காலையில் வைக்கிறதுக்காக பூசண பூ இன்றைக்கி ஒரு பூனா பூத்துருக்கா அப்படின்னு பார்ப்பேன். அந்த மாதிரி தான் பார்த்துட்டு அப்படியே கோழிங்களெல்லாம் பார்த்துட்டு இருந்தேன். இந்த கிராமத்து வாழ்க்கை எனக்கு ரொம்பவுமே பிடிச்சிருக்கு. இதுங்க தொல்லை தான் தாங்க முடியாது. வந்து வந்து அங்கங்கே காக்கா போயிடுவாங்க. அதை க்ளீன் பண்ணுறதே பெரும்பாடாக இருக்கும். நம்ம வளர்க்குற கோழியாக இருந்தால் கூட பரவாயில்ல, பக்கத்து வீட்டு அக்கத்து வீட்டு ப கோழிங்க தான் வந்துட்டு இருக்குது.
சரி இருக்கட்டும், என்ன பண்ணுறது, அந்த ஜீவனை நம்பி எதுவும் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த பூவெல்லாம் பார்த்துட்டு அப்படியே உக்காஞ்சி ஜாலியாக கொஞ்ச நேரம். அஞ்சு மணிக்கு மேலே ஃபுல்லு சுற்றி மலை இருக்கிறதுனால சில்லுன்னு காற்று வரும். அந்த காற்றுல கொஞ்ச நேரம் உக்காஞ்சிட்டு அப்படியே சூடாக ஒரு கப் டீ, ஸ்நாக்ஸுக்கு எதுனா பஜ்ஜி போண்டா இருந்தால் நல்லா தான் இருக்கும். ஆனால் இந்த வருஷத்தில் ஆயில் ஐட்டம் கம்மி பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வெறும் டீயை மட்டும் போட்டு குடித்து முடிஞ்ச அளவு டீ காஃபி கூட கம்மி பண்ணிடலான்னு பார்க்குறேன். அது முடிய மாட்டேங்குது. இந்த வருஷத்தில் குறைச்சிக்கலாம் அப்படின்னு பார்த்துருக்கேன். அதுக்கப்புறம் மதியம் செஞ்ச நூடுல்ஸ் கொஞ்சம் இருந்தது, அதை கொஞ்சம் சூடு பண்ணி சாப்பிட்டுட்டு நைட்டுக்கு பணியாரம் நான் நேற்றே ஊற்றி வச்சுருந்த பணியா தாளித்து வச்சுருந்த பணியாரம் ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுட்டு போயிட்டு டைம் ஆயிடுச்சு அப்படின்றதுனால அந்த பணியாரத்தை சுட்டு சாப்பிட்டு டின்னரை முடித்தாச்சு. மாவு இல்லாததுனால இட்லிக்காக அரிசி ஊற வைக்கலான்னு சொல்லிட்டு அரிசி தான் ஊற வச்சு வச்சுருந்தேன். நான் வந்து மூணு கப்பு பச்சரிசி, ரெண்டு கப்பு புழுங்கல் அரிசி, ஒரு கப்பு உளுந்து, கொஞ்சமாக வெந்தயம் போட்டு தான் ஊற வைப்பேன். ஃபுல்லு நான் ரேஷன் அரிசி தான், இட்லி அரிசின்னு தனியாக வாங்கவே மாட்டேன். ரேஷனில் போடுற அரிசி வச்சே தான் நான் இட்லிக்கு ஊற வைப்பேன். இது இந்த அளவே கரெக்டாக இருக்கும். இப்போ இட்லியும் சாஃப்டாக வரும், தோசையும் நல்லா கலர்ஃபுல்லாக வரும், பணியாரமும் செஞ்சுக்கலாம். எல்லாத்துக்குமே இந்த அளவு கரெக்டாக இருக்கும். நான் வந்து எல்லாத்தையும் ஒன்றா போட்டுடுவேன். அதாவது ஒரு சிலர் வந்து அரிசி தனியாக உளுந்து தனியாக ஊற வச்சு தனித்தனியாக ஆட்டி எடுப்பாங்க. நான் எல்லாத்தையும் ஒன்றா போட்டு கலந்து அப்படியே ஆட்டி எடுத்துடுவேன். நம்ம உளுந்து அரிசி கலக்கிற வேலை மிச்சமாகும் அப்படின்றதுனால எல்லாத்தையும் ஒன்றா போட்டு ஆட்டி வச்சிடுவேன். ஊற நைட்டே ஊற வச்சுட்டா காலையில் எழுந்து நாளைக்கே வெள்ளிக்கிழமை வேறு எவ்வளோ வேலை இருக்க போகுதுன்னு தெரியல. சரி என்ன பண்ணுறது, குட்டி பொண்ணு இட்லினா கொஞ்சம் விரும்பி சாப் இட்லினா கொஞ்சம் சாப்பிட்றா, அரை இட்லி. அதனால் அவளுக்காகவே இட்லி ஊற வைக்க வேண்டியதாக இருக்குது. அவ சாக்கில் நான் தான் சாப்பிட்டுட்ருக்கேனே. இட்லியெல்லாம் ஊற வச்சுட்டு தூங்க போயாச்சு. இந்த எங்களுக்கு இந்த நாள் இப்படி தான் போச்சு. வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப்.